ஆடு நனையுதேனு ஓநாய் அழுகுது அப்படின்னு நம்ம தமிழ்ல ஒண்ணு சொல்லுவோம். மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண் சமைத்த உணவை கூட சாப்பிடுவது பாவம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இன்று வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அவர்களால் ஒரு பெண் வந்து தனித்த பொருளாதார சுதந்திரத்தோடு பெண்களுக்கு, குறிப்பா மகளிருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பயணத்திட்டத்துக்கு காரணம்னு அந்த கம்பெனியோட ஓனர் புலம்புறதுல கூட நான் தப்புன்னு சொல்லல. ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருக்கக்கூடியவர் அந்த கருத்தை ஒரு மேடையில சொல்றாரு, ஒரு இன்டர்வியூல சொல்றாருன்னு சொன்னா உண்மையில இது அசிங்கமான ஒரு விஷயம். இவரெல்லாம் ஒரு பிரதமரா அப்படின்னு சொல்லி நம்ம கடைசியில நினைக்கக்கூடிய அளவுக்கு பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பதனுடைய வெளிப்பாடு. புல்டோசரை இயக்குவதற்கான ஆற்றலை இல்ல அது எப்படி இயக்கணும்னு தெரியணும்னா யோகிட்ட போங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பிரதமர் எப்படி கொடுக்க முடியும்? இந்த இடத்துல அவர் யோகிய காட்டி கொடுக்கிறாரா, அப்ரூவரா மாறுறாரா மக்கள் கிட்ட? புல்டோசரை வச்சு அவங்க எதை எதை இடிச்சாங்க, யார் யாரை எல்லாம் கொன்றார்கள் அப்படிங்கிற கணக்குகளை அடுத்த மேடைகள்ல சொல்லுவாராங்கிற.
Maichennai360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் ஈரோடு மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் தோழர் anicham kanimozhi அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு சமீபத்துல பேசும்போது நம்ம தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி இருக்க இந்த விடியல் பயணம் போன்ற பல மாநிலங்கள்லயும் எல்லா கட்சிகளும் பாத்தீங்கன்னாக்கா இந்த விடியல் பயணம் போன்ற பயணங்களை வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா மெட்ரோவுடைய வருமானம் வந்துட்டு ரொம்ப குறையுது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இந்த செய்திகளை வந்து நான் தொலைக்காட்சியில பார்த்த பொழுது மெட்ரோவோட வருவாய் குறையுது இலவச பயணங்களால அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்கும் போது எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது. அதாவது ஆடு நனையுதேன்னு ஓநாய் அழுகுது அப்படின்னு நம்ம தமிழ்ல ஒண்ணு சொல்லுவோம். அதாவது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ரயில் திட்டங்கள் மாதிரி மெட்ரோ பயண திட்டங்களும் வந்து ஒரு கவர்மெண்ட் சார்ந்த பொதுத்துறை நிறுவனமா தான் இருக்கும். இவங்க பொதுத்துறை நிறுவனத்தோட வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி விற்கிறதுல தானே முன்னாடி நிப்பாங்க. ஏன் விற்பது குறித்து இவர் நீலி கண்ணீர் வடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ஒரு தகவல் தெரிஞ்சது. தெலுங்கானால குறிப்பா அவர் சொன்ன அந்த ஹைதராபாத் மெட்ரோ அப்படிங்கிறது ஒரு தனியார் துறை கிட்ட இருக்கு. LNT சார்ந்த சங்கர் ராமன் தான் வந்து அந்த கருத்தை சொல்லி இருக்காரு. நாங்க வந்து ஹைதராபாத் மெட்ரோவை விற்பது குறித்து பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இவங்க திரும்ப ஒரு முதலாளித்துவத்தை தான் அந்த இடத்துல தூக்கிட்டு வந்திருக்காரே தவிர, அதே நாம இங்க தமிழ்நாட்டுல எடுத்துட்டோம்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டுல சென்னை மெட்ரோவை நாம வந்து government of India and government of தமிழ்நாடோட joint வெஞ்சரா ஒரு அரசு நிறுவனமா தான் அதை வச்சிருக்கோம்.
ஆமா.
அப்ப அங்க இருக்கக்கூடிய மெட்ரோ மூடப்பட போகுது அப்படின்னு சொல்லி அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய பிரதமர் மோடி இங்க நம்ம இரண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்குன்னு ஒரு ஃபண்டு கேட்டோம். அந்த ஃபண்டை குடுக்கறோம்னு ஒத்துக்கிட்டு இப்ப வரைக்கும் குடுக்காம இழுத்தெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தையுமே நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தெரிய நமக்கு வந்து ரொம்ப தெளிவா அவருடைய ஒரு பதிவுல நேற்று குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா இவர் இந்த மெட்ரோவை பத்தின விஷயங்கள் பேசும்போது பிரதமர் மோடி உபயோகப்படுத்திருக்கக்கூடிய 3 வரிகளை நான் இந்த இடத்துல திரும்ப அழுத்தமா பதிவு பண்ணுங்கிற. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது முதலீட்டாளர்களின் பணம், அடுத்து நிர்வாகத்திறன், நிர்வாகத்தினருடைய புத்திசாலித்தனம், அதற்கு அடுத்தபடியா அவர் என்ன சொல்றாருன்னா உழைப்பாளர்களினுடைய வியர்வை, இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறார் அவர். ஃபர்ஸ்ட் உழைப்பாளர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்குங்கிறத நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்துட்டு வந்திருக்கோம். இவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. திரும்ப இவங்க வந்து கேபிட்டல் வைஸ் கவர்மெண்ட் தான் அப்படிங்கறனால முதலீட்டாளர்களினுடைய பணம் ரொம்ப முக்கியங்கிறத ரொம்ப இதா சொல்றாரு. அதற்கு அடுத்தபடியா நிர்வாகத்தினரின் புத்திசாலித்தனம் அப்படின்னா இவங்க யாரை நம்மளுடைய ஒன்றியத்துல புத்திசாலின்னு யார் மாறு தட்டிப்பாங்கன்னு தெரியும், அவங்க ரொம்ப முக்கியங்கிறாங்க. அடுத்து உழைப்பாளர்களினுடைய வியர்வை. அப்ப வியர்வை சிந்தி கொண்டிருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் எப்பொழுதுமே வியர்வை மட்டுமே சிந்திட்டு இருக்கணும். அவங்களுக்கு நாம ஒரு இலவச திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொடுத்து அதன் வழியா அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இங்க குறிப்பா நம்ம சதர்ன் ஸ்டேட்ல, நம்ம தென்பக்கம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலையும், அவங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா அதை பார்த்தாவே வெறுப்பா இருக்கும். ஏன்னா RSS ஓட கொள்கை அப்படிங்கிறது பெண் அப்படிங்கிறவ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க. அதாவது பீரியட்ஸ் டைம்ல, மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண் சமைத்த உணவை கூட சாப்பிடுவது பாவம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இன்று வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அவர்களால் ஒரு பெண் வந்து தனித்த பொருளாதார சுதந்திரத்தோடு தனியா சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலோடு திறனோடு இருக்கிறதுங்கிறது அவங்கனால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த இடத்துல அவங்க திரும்ப தூக்கிட்டு வருவாங்க. நம்ம இப்படி எல்லாம் பேசணும்னா அவங்க உடனே நாங்க வந்து ஒரு பெண்ணை தான் ஜனாதிபதி ஆக்கணும், நாங்க ஒரு பெண்ணை தான் நிதியமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜனாதிபதியை வந்து கோயிலுக்குள்ள விடல, பார்லிமெண்ட்டுக்குள்ள விடல, அதுக்கப்புறம் நாங்க கோயிலுக்குள்ள விட்டுட்டோம்னாலும் அந்த கோயில்ல அந்த ராமருக்கு பின்னாடி ஏன் ஒரு சிவப்பு திரை ஒண்ணு இருந்ததே, அது வந்து ஒரிஜினல் ராமர் தானா, இல்ல கோயிலுக்கு வெளியில எதையாவது ஒரு காகிதத்துல செஞ்சு கொண்டுட்டு வந்துட்டீங்களான்னு தெரியாது. அண்ட் நீங்க ஒரு நிதியமைச்சரா ஒரு பெண்ணை வச்சிருக்கிறோம்னு மட்டும் தயவு செஞ்சு bjp சொல்லிக்கவே கூடாது. ஏன்னா அவங்கள நாங்க பெண்ணுன்னு ஒத்துக்கல, நிதியமைச்சருன்னு ஒத்துக்கல. குறிப்பா ஒரு 2-3 நாட்களா நம்ம ஒரு வீடியோவை வைரலா பாத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு ஆண் ஃப்ரம் மும்பைன்னு நினைக்கிறேன், அவர் பேசுற government is making more profit than the broker அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த பர்டிகுலர் வீடியோல அந்த நபர் பதிவு பண்ணும் பொழுது அந்த நிதியமைச்சர் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி சிரிக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம்.
கோயம்புத்தூர்ல இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து வங்கிகள் இருந்துட்டு எங்களுக்கு தொழில் நிறுவனம் தொடங்குறதுக்கு பணம் கொடுக்கலன்னு உடனே நிர்மலா சீதாராமன் ரொம்ப ஆணவ போக்கோட ஒரு அந்த அவருக்கே ஒரு இடம் அந்த ஆணவ உடல் மொழியோட அவரை வந்துட்டு ஒரு இலக்காரமான பார்வை பார்த்து அவரை வந்துட்டு மேடைக்கு கூப்பிட்டு. ஆனா இந்த இடத்துல ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் புரோக்கர் தான் அவரு, வந்து ஷேர் மார்க்கெட்டோட புரோக்கர் தான் அவரும். அந்த தொழிலை பண்ணக்கூடிய கேட்ட கேள்விக்கு மட்டும் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிரிப்பு மட்டும் போட்டு ஸ்லீப்பிங் பார்ட்னர்ஸ் எப்போ வாயை திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சைலண்டா ஒதுக்குறாங்க. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய பிரதான வித்தியாசம் அப்படிங்கிறது அது எந்த இடத்தில் நடந்தது அப்படிங்கிறது. ஒண்ணு நாம இந்த பக்கம் நடந்தது, ஒண்ணு அவங்க மும்பையில நடந்ததுங்கிறது. அடுத்து அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை சார்ந்த அந்த புரோக்கர் அப்படிங்கிறவர் என்ன கம்யூனிட்டி, அவங்க எந்த சாதியை சார்ந்தவங்க அல்லது எந்த தொகுதியை சார்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல. இங்க வந்து ஒரு ஏளன பார்வை, அவரை ஒரு மனிதராவே நினைக்காம முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வான்னு எவ்வளோ ஒரு அது அந்த தொனி அப்படிங்கிறது இப்ப நினைச்சா கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை, இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்களாங்கிற மாதிரியான எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு தொனி. அதற்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிர்மலா சீதாராமனை நாம அன்னைக்கு அந்த ஸ்டேஜ்ல பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு மேபி இங்க வந்த அந்த நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது அவங்க கட்சி மேலிடம் இனிமே நீங்க செல்லக்கூடிய இடங்கள்ல நீங்க வாயை மூடிட்டு இருக்கணும், இல்ல எது நடந்தாலும் நீங்க சிரிச்சுட்டு தான் கடக்கணுங்கிற மாதிரி அட்வைஸ் மேபி போயிருக்குமோ அப்படின்னு கூட நான் நேத்து சாயந்தரம் திரும்ப அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நினைச்சேன். ஏன்னா அவ்வளவு கடினமான வார்த்தைகளை ஆங்கிலத்துல பிரயோகிக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்ப இங்க தமிழ்ல பேசுறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் ஆங்கிலத்துல பேசுறவங்க கிட்ட ஒரு மாதிரியுமான அந்த வேறுபட்ட அந்த கோணம் அப்படிங்கிறதுமே அந்த இடத்துல நிர்மலாவோடது நமக்கு தெரியும்.
விடியல் பயணம் மாதிரியான இந்த கட்டணமில்லா பேருந்து பெண்களுக்கு பயணம் வந்து கொடுக்கிற எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுச்சூழல் மாசுபடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்துட்டு நரேந்திரா போடுறாரு. சுற்றுச்சூழலுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் அது இதனால வந்துட்டு அதிகமா சுற்றுச்சூழல் மாசாகுன்னு சொல்ற நோக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
இவரெல்லாம் ஒரு பிரதமரா அப்படின்னு சொல்லி நம்ம கடைசியில நினைக்கக்கூடிய அளவுக்கு பிரதமர் வந்து அதாவது என்ன அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி இப்ப எது குறிச்சு பேசினா நான் ஒரு 4 ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசி திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய மோடி சுற்றுச்சூழல் பாதிப்பு வந்து இந்த மாதிரி பயணங்களால, அது குறிப்பா பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவச பயணங்களால நிகழுது அப்படின்னு சொன்னா, இங்க வந்து 100 ரூபாயை நான் கேஸுக்கு மகளிர் தின தந்து நான் மிகப்பெரிய ஒரு நன்கொடைய செஞ்சுட்டேன், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து பெண்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி முழங்கினதுக்கும் இந்த கருத்துக்கும் என்ன சம்பந்தம்னே புரியல. குறிப்பா நாம இங்க தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல திராவிட மாடல் அரசினுடைய அந்த நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு பெண்கள் கிட்ட சென்றடைஞ்சிருக்குங்கிறது தான் என்னோட அந்த கேம்பெயினோட கம்ப்ளீட் அஜெண்டாவா வச்சு நாங்க பண்ணணும். அதுல நான் ஈரோட்ல கடைவீதியில ரோட்ல வந்து நம்ம காய்கறி விற்கக்கூடிய, பூ விற்கக்கூடிய அண்ட் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க, குரூப்பா உட்கார்ந்து இருப்பாங்க, அவங்க கட்டட வேலைக்கு போகக்கூடிய பெண்கள். அவங்க கிட்ட எல்லாம் நான் உட்கார்ந்து பேசும் பொழுது அதுல பதிவு பண்ண விஷயம்ங்கிறது மொடக்குறிச்சி தாண்டி ஈரோடு டவுன்ல வந்து ஒரு அம்மா வந்து காய்கறி விற்க வராங்க.
அவங்க சொன்ன ஒரு விஷயம், நான் என் ஊர்ல இருந்து இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னா பிரைவேட் பஸ்ல வந்தேன்னா எனக்கு ஒரு நாளைக்கு 64, 32 to 32 64 ஆகும். அதே நான் கவர்மெண்ட் பஸ்ல வந்தேன்னா 26 ரூபாய் ஆகும். ஆனா இன்னைக்கு நான் வந்து என்னோட லக்கேஜுக்கு மட்டும் 6 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை பதிவு பண்றாங்க. ஒரு நாளைக்கு தோராயமா அவங்களுக்கு 50 ரூபாய் மீதி ஆகுதுன்னா மாதம் 1500 ரூபாய். அந்த 1500 ரூபாய் அந்த பெண் வீட்டு வாடகை கொடுக்கறோம்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம். அடுத்தபடியா இவங்க மெட்ரோ ரயில் திட்டத்துல பயணிகள் குறைஞ்சிட்டாங்க, அதனால நாங்க அந்த நிர்வாகத்தை மூடுறதை பத்தி அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கு பொருளாதாரம் தெரியுமா, நிர்வாகம் தெரியுமா, அடிப்படையில நம்ம எதை பார்க்கணுங்கிற கான்செப்ட் தெரியணுமானே தெரியாம 10 வருஷமா இவங்க ஓட்டிட்டு வந்துட்டாங்க. அதாவது எந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தோட பேஸ் அடிப்படை அப்படிங்கிறது சில்லறை வணிகத்தை தான் சார்ந்திருக்கு. இங்க நாம வாங்கக்கூடிய அந்த 1 ரூபாய் ஷாம்பு ஆகட்டும், 2 ரூபாய்க்கு நம்ம வாங்குற காஃபி தூள், 10 ரூபாய்க்கு நம்ம வாங்கக்கூடிய பேஸ்ட்ல நாம கொடுக்கக்கூடிய அந்த வரி அப்படிங்கிறது நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுல நிர்மாணிக்கக்கூடிய காரணிகள்ல ஒரு காரணிங்கும் பொழுது அந்த பெண் இலவச பயணத்தை பயன்படுத்தி ஒரு தொழில் பண்றா இல்ல வேலைக்கு போறா, அதன் வழியா அவளுக்கு தனியா அந்த வீட்டுக்கு ஒரு வருமானம் வருதுங்கும் பொழுது அந்த பணம் திரும்ப நாட்டுக்குள்ளதானே சர்க்குலேட் ஆக போகுது. அவங்க வந்து செலவழிக்கக்கூடிய தொகையினுடைய அளவுங்கிறது அந்த குடும்பத்தினுடைய அளவு அதிகமாகும் பொழுது அரசுக்கு உரிய வருவாய் வந்து வரி வழியா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம அதுல அவங்க சொல்லியிருக்கிறது முற்றிலும் போய். அதாவது இங்க தமிழ்நாட்டுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப தெளிவா தெளிவுபடுத்துறார். 2019 இங்க வந்து ஒரு வருடத்துல நம்மளுடைய மெட்ரோ ரயில உபயோகப்படுத்தின பயனாளிகளோட எண்ணிக்கை வந்து 3,28,00,000. அதே இப்ப 2023 9,11,00,000 பேர் சென்னை மெட்ரோவை பயன்படுத்தி இருக்காங்க. அதுவும் நாம இந்த இலவச பேருந்து திட்டத்தை அறிமுகப்படுத்தின பிறகு இந்த பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் பொழுது இந்த ஹைதராபாத் மெட்ரோ செயலிழந்து போவதற்கான காரணம் வேறு என்ன அப்படிங்கிறத அந்த கம்பெனி ஆலோசிக்கணும். அதை விடுத்து ஒரு பெண்களுக்கு, குறிப்பா மகளிருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பயண திட்டத்துக்கு காரணம்னு அந்த கம்பெனியோட ஓனர் புலம்புறதுல கூட நான் தப்புன்னு சொல்லல. ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருக்கக்கூடியவர் அந்த கருத்தை ஒரு மேடையில சொல்றாரு, ஒரு இன்டர்வியூல சொல்றாருன்னு சொன்னா உண்மையில இது அசிங்கமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இந்த விடியல் பயணம் மூலியமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர ஏழை பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1000த்துல வந்துட்டு ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் மாசத்துக்கு சேமிப்பு பணமா உருவாது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு 24,000 ரூபாய் குறைந்தபட்சம் ஒரு சாமானிய குடும்பம் சேமிப்புல வைக்க முடியும். அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப நாட்டுல அவங்க ஒரு முதலீடா ஒரு பொருளாதார ஏதோ ஒரு பொருளை வாங்கி அது மூலியமா வருஷத்துக்கு வரியும் கொடுக்க தான் போறாங்க. அப்படி இருக்கும்போது சாதாரண ஏழை நடுத்தர பெண்களிடம் இந்த பொருளாதார சுதந்திரம் இருக்கக்கூடாதுன்னு பிரதமர் நரேந்திரா நினைக்கிறான்னு எடுத்துக்கலாம்.
இது வந்து நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பதனுடைய வெளிப்பாடு. ஆனா இந்த நினைப்பு அப்படிங்கிறது யாருடைய நினைப்பு அப்படின்னு பார்த்தா நம்ம திரும்ப அங்க நாக்பூருக்கு தான் போகணும். RSS ஓட அடிப்படை சித்தாந்தம் அப்படிங்கிறது பெண்கள் எந்த இடத்திலும் தங்களை முன்னிலைப்படுத்திக்க கூடாது, அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத அவங்களால ஏத்துக்கொள்ளவே முடியாது. அப்ப இவங்க எப்படி 33% நாங்க கொண்டுட்டு வரோம், நாங்க பெண்களுக்கான எல்லா விஷயங்களையும் மேம்படுத்தி கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி இத்தனை காலம் நம்மள பேசி மயக்கி இங்க இருக்கக்கூடிய மக்களை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது புரியல. ஆனா இந்த தென்னாடு அப்படிங்கிற குறிப்பா நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மாதிரியான இடங்கள் அவர்களுடைய பேச்சு எப்பவுமே நம்பக்கூடிய இடம் இல்லை. ஆனா வடக்குலயுமே அவர்களுடைய முகம் கிளிய துவங்கு, அவர்களுடைய அந்த முகத்திரை கிளிய துவங்குவதற்கான ஒரு வாய்ப்பா நான் இந்த வாய்ப்பை எல்லாம் பாக்குறேன். இவங்கெல்லாம் இப்படி பேசினா மட்டும்தான் இவர்கள் யார், இவர்களுடைய சித்தாந்தம் என்ன, இவங்க எதற்காக இங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற சரியான புரிதல் அப்படிங்கிறது அங்க வடக்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
உத்தரப்பிரதேசத்துல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பேசும்போது காங்கிரஸ் சமாஜ்வாதி அங்க ஆட்சி அமைச்சதுனாக்கா அயோத்தியில கட்டப்பட்டிருக்கிற அந்த ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றதோட புல்டோசரை எங்க எப்படி பயன்படுத்தணும் யோகி கிட்ட வந்துட்டு டியூஷன் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சை வந்து வைக்கிறாங்க. தொடர்ந்து தேர்தல் இறுதிக்கட்டத்தை நெருங்க நெருங்க நரேந்திராவுடைய வன்மங்கள் வந்துட்டு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது.
அதாவது நாம வந்து ஒரு கட்டத்துல வன்முறையை தூண்டுறவங்க அப்படின்னு சொல்லி சில பேரை நம்ம இடங்கள்ல வந்து அரெஸ்ட் பண்ணுவோம். அண்ட் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல எல்லாம் அது மாதிரி வன்முறையை தூண்டக்கூடிய நபர்களை கண்டுபிடிச்சு அவங்களை கைது பண்றது, இல்ல அந்த வாட்ஸ்அப் குழுவையே நம்ம வந்து செயலிழக்க வைக்கிறது, அந்த முடக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி அந்த வேலையை செய்துட்டு இருக்காரு. ஒண்ணு, அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது இங்க முடிச்சுட்டு அங்க வடக்க போனோடனே இந்து முஸ்லீம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை எடுத்து முஸ்லீம் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க, அதன் வழியா நம்மளுடைய இந்து குடும்பங்களை கீழே கொண்டு போக போறாங்கிற ஒரு மத வெறியை தூண்டக்கூடிய ஒரு செயலை செஞ்சாரு. அது உரிய அளவுக்கு பலன் கொடுக்கல, அதுக்கு மக்கள் வந்து சரியா செவி சாய்க்கல, முகம் கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே அது அடுத்த அவர் பண்ணதுங்கிறது மாநிலங்களுக்குள்ளேயே வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு விஷயம். உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது ஒரு கருத்தை சொல்ற, தென் மாநிலத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்க இருக்கக்கூடியவங்களை இழிவான பார்வையோடு பாக்குறாங்க, கீழ்த்தரமா நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை. அந்த கருத்தை நீங்க கோயம்புத்தூருக்கு இத்தனை தடவை வந்துட்டு போனப்போ ஒரு முறையாவது உங்களால சொல்ல முடியுமா? அப்ப நாங்க இங்க இருக்கக்கூடியவங்க உங்களை கீழ்த்தரமா பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இங்க வந்து நான் இங்க பிறந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி இங்க அப்படியே உணர்ச்சி பெருக்கோட பேசிட்டு போனதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது புரியல. அடுத்து மாநிலங்களுக்கு இடையே இந்த வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல ஈடுபட்டார், அதுக்குமே சரியான ஒரு பலன் கிடைக்கல. அப்படிங்கும் பொழுதுதான் கடைசியா அவர் வந்து கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்னு. இதுல நான் இன்னொரு விஷயத்த நான் சிரிச்சுட்டே கடந்து போறேன். அதாவது இன்னைக்கு இப்ப காலையில நான் டிவியில பார்க்கும்போது ஒரு விஷயத்த சொல்றார் பிரதமர், மேடையில தான் பேசுறாரு. அதை காஷ்மீருக்கு அவங்க வந்து எடுத்த அந்த சிறப்பு தகுதியை திரும்ப கொண்டுட்டு வரலாம்னு காங்கிரஸ் கனவுல நினைச்சா கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் கனவுல நினைக்கணும் இல்ல அதை செயல்படுத்தணும்னு சொன்னா எங்க ஆட்சிக்கு வந்துடணும் இல்லையா? அடுத்து ராமர் கோயிலை இடிக்க போறாங்க அப்படின்னு பிரதமர் முழங்குறாரு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதாவது அவரே ஒரு முடிவுக்கு வந்துட்டார், நம்முடைய ஆட்சி இதோட முடிய போகுது, அடுத்து அவர்கள் தான் ஆள போகிறார்கள், அதனால இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து நமக்கான அஜெண்டாவை செட் பண்ணிட்டு வர்றார். அதுல அந்த புல்டோசரை இயக்குவதற்கான ஆற்றலை இல்ல அது எப்படி இயக்கணும்னு தெரியணும்னா யோகிட்ட போங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பிரதமர் எப்படி கொடுக்க முடியும்? அப்ப அவர் பயத்தின் ஒட்டுமொத்த பயத்தோட வெளிப்பாடுதான் அவருடைய தற்போதைய பேச்சுக்கள்ங்க. இந்த இடத்துல அவர் யோகிய காட்டி கொடுக்கிறாரா, அப்ரூவரா மாறுறாரா மக்கள் கிட்ட? புல்டோசரை வச்சு அவங்க எதை எதை இடிச்சாங்க, யார் யாரை எல்லாம் கொன்றார்கள் அப்படிங்கிற கணக்குகளை அடுத்த மேடைகள்ல சொல்லுவாராங்கிறது கூட நமக்கு தெரியல. சோ இது எல்லாமே வந்து அவர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வருது அப்படிங்கறத மோடி அவர்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இந்த மாதிரி பிரிவினைவாதம் மக்களை வந்துட்டு மதமாவும் ஜாதியாவும் மொழியாவும் வேற யாராவது பிரிவினை பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் கைது செய்யப்பட்டிருப்பாங்க, தேர்தல் நிக்கிறாங்கன்னாக்கா அவங்களை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணி இருப்பாங்க இந்நேரம். ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிரச்சனை. போன தேர்தல் அவங்களுக்கு புல்வாமா தாக்குதல் வந்துட்டு கை கொடுத்து இந்த தேர்தல் கை கொடுக்க எதுவும் இல்லைன்னு இந்த மாதிரி விஷயங்களை பேசுறான்னு மக்களுக்கு தெரிஞ்சு மக்களே கேள்வி கேட்கிறாங்க அளவுக்கு வந்து பண்ணுவோம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் பார்த்தீங்கன்னா மௌனம் காக்கிறதோடைய போக்கு எதுவா இருக்குது.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்புமே அதற்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கும் பொழுது அதற்கு அமர்த்தப்பட்ட ஆட்கள் அவர்களுடைய ஆட்கள் அப்படிங்கிறது தான். மோடி இவ்வளோ பேசுறாரு, தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த ஜாமீன் அன்னைக்கு இவரு பேசுறார், நம்மளுடைய உள்துறை மந்திரி அமித்ஷா ஒரு கருத்தை பதிவு செய்யறார். இந்த இடத்துல நீதிமன்றத்திற்கு சிறப்பான கவனிப்பு இருந்திருக்குங்கிறது எனக்கு புரியுது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்ன பிறகும் கூட அந்த நீதிமன்றம் இதுவரைக்கும் எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் அமைதியாக இருக்குது அப்படின்னு சொன்னா, இங்க தனிப்பட்ட அமைப்புகள், தனித்த சுதந்திரத்தோடு இயங்கக்கூடிய அமைப்புகள்னு இந்த ஒன்றியத்துல பார்க்கப்படக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் சொல்லப்படுகிற தேர்தல் ஆணையமும் நீதித்துறையும், இன்னும் சொல்ல போனா ஜனாதிபதி உட்பட அனைவருமே அவர்களுடைய கைப்பாவைகளாக அவர்களுடைய கைக்குள் இருந்து இயங்கக்கூடியவர்களை தான் அவங்க நியமிச்சிருக்காங்கிறது இதன் வழியாக தெளிவா தெரியுது. ஆனா இது என்னன்னா, இது எல்லாமே நம்மளுடைய மக்களுக்கு மிக தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. இங்க புரியறதுங்கிறது வேற, அங்க அவர்களுடைய புரிதல் எப்பொழுதுமே மதத்தை ஒட்டியும் சாமியை ஒட்டியும் தான் இருக்கும் வடநாட்டுல. ஆனாலும் அதையும் கடந்து இந்த மாதிரியான விடயங்கள் சாதாரண மக்களை சென்று சேர்ந்திருக்கு அப்படிங்கும் பொழுது இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த அமைப்புகள் ஏன் இயங்கல அப்படிங்கிற கேள்வியை சாதாரணமான பொதுமக்கள் எழுப்ப துவங்கி இருக்கிறது. நிச்சயமா இந்த இந்திய ஒன்றியத்துக்கு ஒரு நல்லது நடப்பதற்கான என்ன சொல்றது ஒரு குட் சைன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இது வரைக்கும் ஓபிசி மக்களை பத்தி தன்னுடைய கனவுல கூட நினைத்து பார்க்காத பிரதமர் தான் நரேந்திரா அவர்கள். அவர் ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்துட்டு ஓபிசி மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ததில்லை. ஆனா காங்கிரஸ் வந்து ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு குறித்து தொடர்ந்து பேசிட்டு இருக்க இந்த சூழல்ல அம்பேத்கருடைய கனவு வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு அழிக்க பாக்குது. இஸ்லாமியர்களுக்கு வந்து கர்நாடகாவில வந்துட்டு ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு பங்கை வந்துட்டு எடுத்து இஸ்லாமியர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது அம்பேத்கருடைய கனவையே வந்துட்டு நாசப்படுத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சையும் உதிர்த்து இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஓபிசியா இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஓபிசிக்கு எதிராக தான் எப்பொழுதும் செயல்படுவார் அப்படிங்கிறது வந்து இவங்க வந்து யாருக்கெல்லாம் ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்களோ, இங்க பிரதமர் மோடி மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அண்ணாமலைக்காகட்டும், எல் முருகன் ஆகட்டும், தமிழிசை அவர்களுக்காகட்டும், இவங்க யாருக்கெல்லாம் ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்களோ அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடியதுக்கு சாதகமாக நீங்க இயங்கக்கூடாது, எங்களுக்கு சாதகமா இயங்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ல மேபி கையெழுத்து வாங்கிக்குவாங்களே என்னவோ, அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. நான் இப்போ நேற்று இரவு கூட ஒரு பதிவு ஒண்ணு போனேன். அதாவது யாரிடம் நாம இடஒதுக்கீட்டை போராடி பெற்றோமோ, யாரிடம் நாம வந்து மாநில சுயாட்சிக்காக மல்லு கட்டி கொண்டே இருந்தோமோ, இன்று அவர்கள் அவர்களுடைய மேடைகள்ல இடஒதுக்கீட்டுக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் தொடர்ந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி நான் காங்கிரஸையும் குறிப்பா ராகுல் அவர்களையும் குறிப்பிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு 67ல நம்ம யாரை எதிர்த்து இதையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா காங்கிரஸ் எதிர்த்து பண்ணணும். ஆனா இன்று காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் இடஒதுக்கீட்டினால் இங்க நிகழ்ந்த மாற்றங்கள், இடஒதுக்கீடு ஏன் வேணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டது, மாநிலங்கள் தொடர்ந்து தனித்துவத்தோடு அவர்களுக்கான அதிகாரங்களையும் உரிமைகளையும் கையில வச்சு இயங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதோடு, நீட் மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து கீழே பிசி ஓபிசி மாதிரியான பிரிவுகள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை எவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கேற்றபடியாக அவங்களோட தேர்தல் அறிக்கையை அறிவிக்கிறாங்க. அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய ஒரு தருவாயில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னா அம்பேத்கரனுடைய கனவை கலைச்சிருவாங்க, ஓபிசியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இதை பண்ணிருவாங்க அதை பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆடு நனையுதுன்னு சொல்லி ஓநாய் அழுவது எந்த விதத்தில் உண்மை இல்லையோ அதே விதத்தில் தான் மோடி அவர்கள் தொடர்ந்து தேர்தல் பரப்புரையில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள்.
கஸ்தூரி அக்கா இருக்காக, இந்த அக்கா குஷ்பு அக்கா இருக்காக, அப்புறம் வந்து தமிழிசை அக்கா இருக்காக, வானதி சீனிவாசன் அக்கா இருக்காக, இருக்காக எங்க இருக்காக? அதான் நான் கேட்கிறேன். அவங்களுடைய அடையாளம் என்ன? சொந்த கட்சி பெண்கள் பாதிக்கப்படும் போது வாயை திறக்க முடியாத நீ தலைமை பொறுப்புல இருந்தோம், மகளிர் ஆணைய பொறுப்புல இருந்தோம், என்ன பிரயோஜனம்ன்ற. நான் கேட்கிற கேள்வியை கூட உன்னால கேட்க முடியலன்னா அந்த கட்சியில எதுக்கு இருக்கன்ற? அதுதான் என் கேள்வி அடிப்படையில.